வணக்கம். The topic with வைத்தியர் கார்த்திகேயன். இன்றைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வர்மக்கலை. கலைகளில் மிகவும் நுணுக்கமான கலை வர்மக்கலை, சரிங்களா? பாரம்பரியமாக நம்ம பல கலைகளில் நல்ல தேர்ச்சி பெற்று பாதுகாப்பாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்து வந்ததாக சரித்திர குறிப்புகள் இருக்கு. இருப்பினும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்மத்தில் தாக்கப்பட்டால் வர்மத்தில் தாக்கப்பட்டால் சரி செய்வது கஷ்டம், உயிரையே இழக்க நேரிடும் அப்படின்றத பல ஆசான்கள், அவ்வளோ எங்க என்னோட ஆசான் கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு நான் சொல்ல போகிற மிக முக்கியமான விஷயம், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஷயம் தெரிய வேண்டியவங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அனைத்து உயிரினங்களும் ஒரே ஒரு புள்ளியில் தாக்கப்படுவதின் மூலம் ஆபத்தை கொடுக்க முடியும், நன்மைகளை கொடுக்க முடியும் அப்படின்றதுல சில மாற்றங்கள் இருக்கு. இதுதான் என்னோட ஆசான் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் வர்ம புள்ளிகளின் அழுத்தமும் அதன் செயல்பாடும் அதன் இடமும் சிறிதளவு கண்முடியளவு ஆவது மாற்றம் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பிரயோகப்படுத்துகிற வர்ம தாக்கம், வர்ம ப்ரெஷர், சரிங்களா, வர்ம ஆக்டிவேஷன், இதில் கண்டிப்பாக மாற்றங்கள் இருந்தே தீர வேண்டும் அப்படின்றது தான் எங்களோட குருகுலத்தில் கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான விஷயம். நாங்கள் பல ஆயிரம் ஆசான்களை பார்த்துருக்குறோம், சரிங்களா? எல்லாரோட காணொளிகள் கேட்டிருக்கிறோம், அவங்க வாயிலாக சொன்ன விஷயங்களை கேட்டிருக்கிறோம், நிறைய சுவடுகளை படிச்சிருக்கிறோம். அதில் மிக முக்கியமான ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா இது இருந்தது, சரிங்களா? ஆகவே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு புள்ளியை அந்த மாத்திரை அளவு நம்ம கொடுத்து இயக்கும் போது நூற்றுக்கு நூறு உயிர்களும் இயக்கப்படும் அல்லது செயலிழக்கப்படும் அப்படின்றதுல கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கு. சரிங்களா? ஒரு ஒரு உயிருக்கும் ஒரு ஒரு மனித உடலுக்கும் சிறிதளவு அரை மாத்திரை அளவு அல்லது கால் மாத்திரை அளவு அல்லது ஒரு கண்மூடி அளவு ஆவது வர்ம புள்ளிகளில் வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? அதனோட அழுத்தமும் அதனோட வீரமும் அதனோட பிரதிபலிப்பும் மாற்று மாறி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அதே மாத்திரை அளவு கொடுத்து அதே செயல்பாடை இன்னொரு ஒரு உயிருக்கு பிரயோகப்படுத்தலாம் அப்படின்றதுல கண்டிப்பாக சாத்தியம் இல்லை அப்படின்றது தான் எங்களோட கருத்து. சரிங்களா? இப்போ நான் வர்ம பற்றின சில விஷயங்கள் நார்மலாக சொல்கிறேன். வர்ம புள்ளிகள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான நர்வ் நாட்ஸ், இல்லைன்னா அங்கேருந்து தான் நமக்கு ஒரு ஒரு விஷயமும் பிரதிபலிக்குது, ஒரு ஒரு விஷயமும் ஊக்குவிக்குது, துவங்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை நம்மளால் செயலிழக்க செய்யவும் முடியும், ஊக்குவிக்கவும் முடியும். சரிங்களா? We can deactivate the Varma point, we can, we can activate the Varma point. Either we can do anyone. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளால் ஒரு சக மனிதரோ ஒரு எதிரியையோ வெகு சுலபமாக தாக்க முடியும், வெகு சுலபமாக காப்பாற்றவும் முடியும். சரிங்களா? சில சமயங்களில் இது சாத்தியமில்லாமல் போகலாம். காரணம், அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய சிறிதளவு மாற்றத்தினால். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த மாத்திரைகளை கொடுக்கணும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆக்டிவேஷனை கொடுத்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களையும் காப்பாற்ற முடியும். ஸோ ஏன் நான் இதை வந்து உங்களுக்கு இவ்வளோ எலாபரேட்டாக சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நிறைய ப்ராக்டிஷனர்ஸ் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு அரை மாத்திரை கொடுத்துருக்கேன், அடுத்த கிளாஸில் மாத்திரைகள் மாற்றி கொடுக்கப்படும், ப்ரெஷர் மாற்றி கொடுக்கப்படும், வர்ம ஆக்டிவேஷன் மாற்றப்படும் அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்புவோம். ஆனால் நம்ம அவர்களோட உடலை கணிக்கிறதன் மூலமாக அவர்களோட ஞான சக்தி, அவர்களோட கண் பார்வை, அவர்களோட தேஜஸ், இதை கணிக்கிற சக்தியினால நம்மளால் எந்த அளவு மாத்திரைகளை அவங்களுக்கு பிரயோகப்படுத்த வேண்டும் அப்படின்றத முதல் அட்டண்டன்ஸ்லேயே நம்மளால் கணிக்க முடியும் அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வர்ம புள்ளிகளை நம்ம பாதுகாப்பாகவும் செழிப்பாகவும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு சிறப்பான யுக்தி அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, எண்ணெய் குளியல், சனி நீர் ஆடு.
மருத்துவனுக்கு கொடுக்குவதை வாணியனுக்கு கொடுக்கலாம். இந்த கூற்றுகளின் அடிப்படையில் நீங்கள் நல்ல எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், சரிங்களா, இதை நன்றாக சூடு பறக்க தேய்த்து சற்று நேரம் ஊற விட்டு நீங்கள் சோப்பு, கெமிக்கல் இதை போன்ற விஷயங்களை தவிர்த்து குளிச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட உடலில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் சீராக செயல்படும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பியல் பிரச்சனைகள் மற்றும் எலும்பு பிரச்சனைகள், சரிங்களா, வாத வியாதிகள், இதை அனைத்தையும் நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக போக வைக்கலாம். இது நூறு பர்சன்ட் உறுதி, சரிங்களா? ஸோ வர்மா பாயிண்ட்ன்றது நம்ம எல்லாருமே ஒரு மறைமுகமான ஒரு சொல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு ஆபத்தான விஷயம். வர்மா வர்மா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் வந்து வர்மா அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள், சரிங்களா, செயல்படும் புள்ளிகள். அந்த புள்ளிகளை நம்மளால் பாதுகாக்க முடியும். அதுக்கான போஷாக்கு இருக்கணும். சரியான நேரத்தில் உணவு, சரியான உணவு, சரியான எண்ணெய் குளியல் இருக்கும்போது உங்களால் சீரும் செழிப்புமாக வர்மா புள்ளிகளை மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களை வர்மா இடத்தில் பிற தாக்கணும்னு அவசியம் இல்லை. வர்மா புள்ளிகளில் நேக்கா அடிபட்டதுன்னு சொன்னாலே உங்களுக்கு சில நரம்பியல் பாதிப்புகள் ஏற்படலாம். அப்படி பாதிப்புகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்களோட வர்மா புள்ளிகளை நீங்கள் நல்ல பக்குவமாக நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களை வெகு சுலபமாக எந்த ஒரு இன்சிடெண்ட்டோ ஆக்சிடெண்ட்டோ வர்ம புள்ளிகளை பாதிக்காது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு பிற்காலங்களில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதை நீங்கள் தெளிவாக இருங்க. இதை நல்லா ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து மிக மிக முக்கியமானது. நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்ற எண்ணெயை விட மேலே பூசி குளிக்கிறது மிகவும் அவசியம். மசாஜ் அப்படின்னு கூடிய ஒரு விஷயம் இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்கிறத பார்க்கலாம். அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எள்ளு எண்ணெய், நல்ல எண்ணெயை எடுத்துக்கோங்க. நல்ல எண்ணெயை பயன்படுத்துங்க. சனி நீர் ஆடுங்க, சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக ஆயிரம் வருடங்கள் நீங்கள் வாழலாம். முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன்.